ஜெய் போல் brindavan விஹாரி லால் கி ஜெய். கதம்ப சாகாம் ஆசிரித்ய காலிந்தி காணனாந்தரே ராதா நாமானி கூஜந்தம் வந்தே கோவிந்த கோகிலம். நம்மளுடைய Nama Sudha யூடியூப் சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருக்கும் ராதேக்ருஷ்ணா. நாம் வருஷா வருஷம் ஒவ்வொரு தீர்த்த யாத்திரையாக ஒவ்வொரு க்ஷேத்திரங்களுக்கு போயிட்டு இருக்கோம். அந்த தீர்த்த யாத்திரை க்ஷேத்திரங்களுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய தரிசனங்கள் எல்லாம் செய்து நாம சங்கீர்த்தனம் பண்ணி பக்தர்களோடு சேர்ந்து இந்த யாத்திரை விசேஷமாக நிறைவேறிட்டு இருக்கு. ஹரித்வாரம் போனோம், பண்டரிபுரம் போனோம், இப்ப கடைசியாக அயோத்தியா ராமலல்லாவை தரிசனம் பண்ணினோம். இந்த வருஷம் வடமதுரை துறைவனை என்று சொல்லும்படியான brindavanத்தை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை பகவான் நமக்கு அருளி செய்திருக்கார். இந்த brindavan யாத்திரைக்கு இப்பொழுதும் நிறைய பக்தர்கள் சேர்ந்து வர்றதுக்கு தயாராயிட்டு இருக்கா ரொம்ப உற்சாகத்தோட. இந்த யாத்திரையில ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, பொதுவா தீர்த்த யாத்திரையோ க்ஷேத்திரங்களுக்கு போறதோ அந்த தீர்த்தத்தை போய் தரிசனம் பண்றதுனால, தீர்த்தத்தை ஸ்நானம் பண்றதுனால, க்ஷேத்திரங்களை தரிசனம் பண்றதுனால நமக்கு ஒவ்வொரு க்ஷேத்திரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த சாநித்தியம் நமக்கு கிடைக்கும். பொதுவா ஒவ்வொரு க்ஷேத்திரத்துக்கும் ஒவ்வொரு மகிமை உண்டு இல்லையா? பண்டரிபுரம் அப்படின்னு போனோம்னா பண்டரிபுரத்துல நாமக்ஷேத்திரம்னு பேர். அங்க நிறைய நாமம் நடந்துட்டே இருக்கும், பகவானுடைய திருநாமத்தை சொல்லிகிட்டே இருப்பா. அந்த க்ஷேத்திரத்துக்கு போனாலே நமக்கும் நாம ருச்சி வரும். பூரி ஜெகநாதத்துக்கு போனா பிரசாதம் கிடைக்கும். இது மாதிரி ஒவ்வொரு க்ஷேத்திரத்துல ஒவ்வொரு மகிமை இருக்கு. brindavanam அப்படின்னு சொன்னா அங்க போனா என்ன அப்படின்னா, brindavanத்தினுடைய மகிமை, அதனுடைய மகாத்மியம் அப்படின்னா ஆச்சரியமான விஷயம், bhakti வந்துடும். அதுக்கு brindavan மகாத்மியம்னா என்னன்னா, கலியினுடைய கடைசியில பகவான் திவ்யதாமத்துக்கு சென்றதுக்கு பிறகு கலி ஆரம்பிச்சுடுத்து. கலியினுடைய தோஷத்தினால ஜனங்கள் எல்லாம் அதர்ம பிரவருத்தியில ஈடுபட்டு எல்லாரும் அதர்மிஷ்டாலாகவே இருக்கக்கூடிய ஜனங்களை கண்டு நாரதர் அங்கேயும் இங்கேயும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். கடைசியில brindavanam புனఃப்பிராப்பிய brindavanத்தை வந்து அடைஞ்சார். brindavanத்தை வந்து அடைஞ்சதேவே அங்க மொத்தம் ஒரே ஒரு தருணி ரூபத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து, அந்த பொண்ணை பார்த்தா ரெண்டு பேர் பக்கத்துல குழந்தைகள் அழுதுன்னு இருந்தா. ரொம்ப வயோ வயோவிருத்தாளா, ஆச்சரியமான ஒரு கதை இது. அம்மா யுவதியா இருக்கா, குழந்தைகள் விருத்தாளா இருக்கா. விருத்தாள்னா வயசானவாளா இருக்கா. இதை பார்த்ததே நாரதருக்கு ரொம்ப ஆச்சரியத்தோட, யாரம்மா நீ, ஏன் அழுதுன்னு இருக்கேன்னு அந்த பெண்ணை பார்த்து கேட்டதே. உடனே அவள் சொல்றா, அகம் பக்திரிதி கியாதா இமௌ மே தனயௌ மதௌ ஞான வைராக்கிய நாமானௌ காலயோகேன ஜர்ஜரௌ. எனக்கு பேர் பக்தின்னு பேரு, இந்த குழந்தைகள் ரெண்டு பேர் இருக்காளே இவாள் ஞான வைராக்கியம்னு பேர்.
நான் இப்படி அங்கங்க இங்கங்க உற்பன்னா திராவிடே சாகம்னு நான் tamilnadu ல தான் பிறந்தேன். அப்புறம் கர்நாடகா முதலிய தேசங்கள்ல வளர்ந்தேன். அப்புறம் குர்ஜர தேசத்துல போய் ஜீரணமாயிட்டேன். நானும் ரொம்ப வயோ வய வயசு முதிர்ந்தவளாக போய் எனக்கும் மூச்சு விடுறதுக்கே கஷ்டப்பட்டு இருந்தேன். brindavanத்தை வந்து அடைஞ்சேன். brindavanத்தை அடைஞ்ச உடனே ஒரு நல்ல ஒரு சொரூபத்தை அடைஞ்சேன். இப்படி சொல்லி பக்தி தேவி தன்னுடைய கதையை சொன்னதே நாரத பகவான் அந்த பக்திய ஞான வைராக்கியத்தோட இந்த லோகம் முழுக்க பரவச் செய்கிறேன் அப்படின்னு சங்கல்பம் பண்ணினார். பக்தி குடியிருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் அப்படின்னா அது brindavanam தான். லோகம் முழுக்க நீங்க எங்க வேணா சஞ்சாரம் பண்ணுங்க, இன்னைக்கும் அது ஏதோ ஐயாயிரம் வருஷம் முன்னாடி நடந்த கதை அப்படின்னு இல்லாமல் இன்னைக்கு போனாலும் சுத்தமான பிரேம அன்பை நம்ம அந்த ஊர்ல பார்க்கலாம். மகான்கள் எல்லாம் இன்னைக்கும் இருக்கா. இன்னைக்கும் எத்தனையோ பேர் அங்க சாதுக்களா இருக்கா, பிரேமையா இருக்கா, பக்தியோடு பகவான் மேல பக்தியோடு இருக்கக்கூடிய சாதுக்கள் எத்தனையோ பேர் இருக்கா. இந்த brindavanத்தை ஏன் அப்படி ஒரு brindavanத்துக்கு மகிமை அப்படின்னா, கிருஷ்ணனே அந்த brindavanத்துல தானே சஞ்சாரம் பண்ணி எந்த க்ஷேத்திரத்துக்கும் இல்லாத ஒரு மகிமை அந்த brindavanத்துக்கு இருக்கு. எத்தேவகி சுத பதாம்புஜலப்த லக்ஷ்மி, தேவகி சுதனான கண்ணனுடைய பாதச்சுவடி அந்த brindavanத்துல ஒரு இடம் கூட படாமல் இல்லை. இந்த brindavanம் முழுக்கப்பட்ட இடம். பரம பக்தர்களா இருக்கக்கூடிய கோபிகைகளுடைய பாத தூளி இருக்கு. அதனால்தான் உத்தவன் முதல் கொண்டு எல்லாரும் பக்தி வர்றதுக்கு brindavanம் போயிட்டு வந்தார். brindavanம் போயிட்டு வந்ததே தான் உத்தவனே பரம பக்தனாயிட்டார். கிருஷ்ணனுடைய மந்திரி, சகா, பக்தன். இவர் பரம பக்தரானதுக்கு காரணம் என்னன்னா brindavanத்துக்கு போயிட்டு வந்ததே பிரேம பக்தரா போயிட்டார் அப்படின்னு நமக்கு தெரியுது புராணங்கள்ல. அப்படி இந்த பக்திய நமக்கு அருளி செய்யறது எத்தனையோ சாதுக்கள் பரம பிரேமிகளா இருக்கக்கூடியவா அங்க இருப்பா. அவளுடைய கட்டாட்சம் படப்பட்டு நாம் பவித்திரமாகலாம் இந்த brindavanத்துக்கு போயிட்டு வர்றதுனால. ராதாகிருஷ்ணாளுடைய பரிபூர்ண ஒரு சாநித்தியம் உடைய க்ஷேத்திரம் இந்த brindavanம். இன்னும் இந்த brindavanத்தை பத்தி நிறைய சொல்றதுக்கு இருக்கு. நீங்கெல்லாம் brindavanத்துக்கு எங்களோட இந்த யாத்திரையில வந்து கலந்துண்டு அந்தந்த இடத்துல இருந்து பகவானுடைய அவதாரத்தை அவதார ஸ்தலத்திலேயே பகவான் எந்த இடத்துல ஆவிர்பவிச்சாரோ தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம்னு எந்த இடத்துல கிருஷ்ணன் அவதாரம் பண்ணினாரோ அதே இடத்துலயே கிருஷ்ணனை பத்தி பாகவதத்தை சொல்லி கிருஷ்ணனை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்க போறது. எந்த இடத்துல அங்கனாம் அங்கனாம் அந்தரே மாதவா மாதவம் மாதவன் சாந்தரே அங்கனான்னு ராசலீல பண்ணினாரோ அதே இடத்துலயே போய் ராசலீல நடந்த இடத்தை தரிசனம் பண்ணிட்டே அதை கேட்கறதுக்கு உண்டான பாக்கியம். அது மாதிரி ராதா கல்யாணம் சாசசா துவசசானந்தம் கோவிந்தே லோலலோச்சனா அப்படின்னு சொல்லி ராதாதேவிய எந்த இடத்துல பகவான் விவாகம் பண்ணிட்டாரோ, பிரம்மாவே வந்து விவாகம் பண்ணி வச்சாரோ, ராதா கல்யாணம் நடந்த இடத்துல போய் ராதா கல்யாண உற்சவம், அதை பத்தின சிரவணம். இது மாதிரி ஒரு satsangத்தோட போகும்பொழுதுதான் இதை அனுபவிக்க முடியும். ஏதோ நாம் யாத்திரைக்கு போறோம்ட்டு ட்ரெயின்ல ஏசியில போய் இறங்கி ஏதோ ஒரு நல்ல சௌகரியமான ஹோட்டல்ல ரூம் போட்டுன்னு தங்கிட்டு தரிசனம் பண்ணினேன்னா பண்ணினேன் அப்படின்னு ஆயிடும். அதுவும் புண்ணியம்தான்.
ஆனா இது மாதிரி பதத்துக்கு பதம் அதை அனுபவிக்கிறது அப்படிங்கிறது, அனுபவிக்கிறதுல ஈடுபாடு இருக்கிறவாளுக்கு அது ஒரு உற்சாகமும் ஆனந்தம். அது மாதிரி ஒரு வாய்ப்பு தான் இந்த brindavan யாத்திரை. அதனால எல்லா பக்தர்களும் இது இந்த யாத்திரையில வந்து கலந்துட்டு நாம் இந்த யாத்திரையில ராதாகிருஷ்ணாலினுடைய பரமானுகிரகத்தை பெறணும்னு நான் உங்களெல்லாம் கேட்டுக்கிறேன். இந்த கீழேயே வரும் என்னென்ன டேட்டு, என்னைக்கு நம்ம இங்கேருந்து கிளம்பணும், என்ன ஏதுங்கிற விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு விசாரிக்கிறதுக்கு கீழேயே நம்பர் இருக்கும். அந்த நம்பர்ல நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எல்லா பக்தாலும் இந்த யாத்திரைக்கு வரணும்னு நான் உங்களெல்லாம் கேட்டுக்கிறேன். ஜெய் போல் radharani கி ஜெய், brindavan தாம் கி ஜெய், brindavan விஹாரி லால் கி ஜெய். ராதேக்ருஷ்ணா.